கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டதாக இருக்கிறது. எப்படி என்றால், கர்த்தருடைய சொற்கள் மண் உலையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட சுத்த சொற்களாய் இருக்கிறதாம். ஆகவே வேத வசனம் புடமிடப்பட்டது, ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை புடமிடுகிறதாகவும் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் அளவும் அந்த வசனம் அவனை புடமிடப்பட்டது என்று யோசேப்பை குறித்து சொல்வதை நாம் கவனிக்கலாம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்குமானால் அந்த வார்த்தை நம்மை புடமிடுகிறதோடு மாத்திரமல்ல, தேவனிடம் நாம் இன்னும் கிட்டி சேர்வதற்கு அது நமக்கு உதவி செய்கிறதா இருக்கிறது. அதன் காரணமாக தேவன் நமக்கு பாதுகாப்பை தருகிறவராகவே இருக்கிறார். தேவ வசனம்தான் நமக்கு எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருக்கிறது. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் வேத வார்த்தைகள் தான் மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிற நம்மை விண்ணோடு கூட சேர்க்கிறதா இருக்கிறது. சேற்றில் கிடந்த நம்மை செம்மையாய் நடத்துவதற்கு தேவ வார்த்தையே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் வேதத்தை நேசித்து வாசியுங்கள். நம்முடைய ஒவ்வொரு நாள் ஆரம்பமும் தேவ வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கிறதா இருக்க வேண்டும். இந்த வார்த்தை நம்மை எப்படியெல்லாம் நடத்துகிறதென்றால், எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்கையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதா இருக்கிறது. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் அது வகையறுக்கத்தக்கதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். நம்முடைய ஆத்துமாவை நம்முடைய ஆவியை அது சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை அது சோதித்தருகிறதாய் புடமிடுகிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட புடமிடுதல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நடைபெறும் பொழுது நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவன் என்ற தகுதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட சாட்சி கொடுக்கக்கூடிய அளவிற்கு தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் புடமிடுகிறவராகவே இருக்கிறார். நீதியை பின்பற்றுகிற நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கிட்டி சேர்வதற்கு தேவனுடைய வார்த்தை மாத்திரமே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. தீவினையை பின்பற்றுகிறவர்கள் வேதத்திற்கு தூரமாய் இருக்கிறார்கள் என்று 119ஆம் சங்கீதம் 150 நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ சமூகத்திலே தேவனோடு கூட எவ்வளவு ஐக்கியமாய் இருக்கிறோம் என்பதை நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்படும் பொழுதுதான் அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தேவன் அப்படிப்பட்ட பிரகாசமுள்ள மனக்கண்களை நமக்கு தந்தருளுவாராக. லூக்கா 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நீதிமான்கள் என்று தங்களை நம்பிக்கொண்டு மற்றவர்களை அற்பமாய் எண்ணுகிற சிலரை குறித்து அங்கே இயேசு உவமையாக சொல்லுகிறார். நாம் நீதிமான்களாய் இருக்கிறோமா, நீதிமான்கள் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்திற்கு முன்பதாக நின்று நம்மை சோதிக்கும் பொழுதுதான் நாம் தேவன் பட்சத்திலே எவ்வளவு சமீபமாய் இருக்கிறோம் என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். ஆகவே தெய்வ வார்த்தை ஒவ்வொன்றும் தேவ ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்மை தேறினவனாக தேவ சமூகத்திலே நம்மை தகுதியுள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் மாற்றுகிறது. ஆகவே தேவ வசனம் நம்மிடத்திலே நிறைவேற வேண்டுமென்றால் புடமிடப்பட்ட வார்த்தை நம்மை புடமிட்டு தேவனுக்கு முன்பாய் சாட்சியாய் நிறுத்த வேண்டுமென்றால் நாம் தேவ வசனத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை எல்லா தீமைக்கும் தீங்களுக்கும் விலக்கி பாதுகாவலராய் கேடகமாய் கூட இருப்பார். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உடைய வேதத்தை நேசிக்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எந்த இடரலும் இக்கட்டும் இல்லாதபடி கர்த்தர் உடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கேடகமாய் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.